நம்ம எல்லாம் இறைவன் இங்கே ஒன்றிணைத்திருக்கிறான். நிச்சயமாக ஏதோ ஒரு வேலை உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் இறைவன் கொடுக்க நாடுனதுனாலதான் இன்னைக்கு இந்த கூட்டத்துக்கு இறைவன் ஒன்றிணைத்திருக்கிறான். சுப்ஹானல்லாஹ். இங்க இருந்து கிளம்பும் போது இறைவன் உங்களுக்கு என்ன வேலை தந்திருக்கான் அப்படிங்கிறது உங்க ஒவ்வொருத்தருக்கும் இன்னைக்கு போகும்போது தெரியும். இவ்வளவு தூரம் கிளம்பி ஊர் ஊரா, தெரு தெருவா, பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், மதரசாக்கள், பள்ளிவாசல்கள் அப்படின்னு ஓடுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, சஹாபிய பெண்மணிகள் நமக்கு கற்றுக் கொடுத்தது அதைத்தான். உயிரை கொடுத்தாவது ரசூல்லாவோட உம்மத் அப்படிங்கிற பேரை வாங்கிரணும் அப்படிங்கிற அளவுக்கு எவ்வளவோ பேர் இன்ஸ்பிரேஷனா இருந்தாங்க. தன்னுடைய ஒட்டுமொத்த கஜானாவையும் கொடுத்தாங்க அன்னை கதீஜா அவர்கள். தன்னுடைய ஒட்டுமொத்த உடல் நலத்தையும் தந்தார்கள் அன்னை கதீஜா அவர்கள். தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்வையும் தந்தார்கள் அன்னை கதீஜா அவர்கள். இன்றைக்கு நம்ம கையை அலங்காரப்படுத்துவதற்காக எத்தனை வளையல்கள் போட்டிருக்கோம், அந்த கை சொர்க்கத்துக்கு போகுமா? நம்ம கைகளை அலங்காரப்படுத்திக் கொள்வதற்காக எத்தனை மோதிரங்கள் போட்டிருக்கோம், அந்த கை சொர்க்கத்துக்கு போகுமா? நம்ம கைகளை அலங்காரப்படுத்துவதற்காக மெஹந்தி ஃபங்க்ஷன் ஒண்ணு நடத்துறோமே, மணப்பெண்கள் எல்லாம் பிச்சைக்காரிகள் போல ரெண்டு மணி நேரம் நாலு மணி நேரம் கையை நீட்டிக்கிட்டே இருந்து கோன் போடுறோம் கோன் போடுறோம்னு கெமிக்கல் கோன்களை கையில போட்டு அதுல வீட்டுக்காரருக்கு பிணைஞ்சு சோறு கொடுத்தா கூட விஷமாயி போயிருது. ஏன்னா கோன் ஃபுல் ஆஃப் கெமிக்கல்ஸ், அது மருதாணி கிடையாது, கெமிக்கல் பச்சை பசை. ஏதோ பிச்சை எடுப்பதை போலவே நாலு மணி நேரம் கை நீட்டிக்கிட்டே இருக்க வேண்டிய ஒரு நிலைமையில கையை அலங்காரப்படுத்தி கொண்டு இருக்கிறோமே, அந்த கை சொர்க்கத்துக்கு போகுமா? உம்மு அமாராவின் கை சொர்க்கத்திற்கு போனது எதற்காக? அல்லாஹ்வோட பாதையில, எங்கள் ரசூலுல்லாஹ்வோட பாதையில நான் எதையும் இழக்க தயார், என் உயிரையும் இழக்க தயார் அப்படின்னு போனாங்களே, எந்த கை சொர்க்கத்திற்கு போகும்? ஏழைகளுக்கு தொடர்ந்து உணவு கொடுக்கக்கூடிய கை சொர்க்கத்துக்கு போகும். இம்மையினுடைய அலங்காரத்துக்குன்னு ஆசைப்படல, மறுமையினுடைய நிரந்தர வெற்றிக்காக ஆசைப்படுறேன்னு நினைக்கிற கை சொர்க்கத்துக்கு போகும். நிறைய தான தர்மங்கள் செய்யக்கூடிய கை சொர்க்கத்துக்கு போகும். நாம் இங்கு தங்கங்கள் மீது ஆசை வைக்கிறோம், இந்த அங்கங்கள் சொர்க்கத்துக்கு போகணுங்கிற ஆசையை குறைத்து விடுகிறோம். ஏன்னா கண்ணுல தெரிகிறது இந்த உலகம், கண்ணுல தெரிகிறது சொந்தக்காரங்க, கண்ணுல தெரிகிறது அக்கம் பக்கத்து வீடு, கண்ணுல தெரிகிறது சோசியல் ஸ்டேட்டஸ், கண்ணுல தெரிகிறது எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா எல்லாம் கண்ணுக்கு தெரியல. அல்லாஹ் கண்ணுக்கு தெரியல, கண்ணுக்கு தெரியல, ரசூல்லா கண்ணுக்கு தெரியல, கண்ணுக்கு தெரியல, ஈமான் என்பது கண்ணுக்கு தெரியல, கண்ணுக்கு தெரியல, சஹாபாக்கள் கண்ணுக்கு தெரியல, கண்ணுக்கு தெரியல, சஹாபிய பெண்மணிகள் கண்ணுக்கு தெரியல, கண்ணுக்கு தெரியல, சொர்க்கம் கண்ணுக்கு தெரியல, கண்ணுக்கு தெரியல, நரகம் கண்ணுக்கு தெரியல, சிராத்துல் முஸ்தகீம் பாலம் கண்ணுக்கு தெரியல, கண்ணுக்கு தெரியல, அதில் இருக்கக்கூடிய கருவேல முட்கள் கண்ணுக்கு தெரியல, மறுமையில இருக்கக்கூடிய மீசான் தராசு கண்ணுக்கு தெரியல, இறைவன் மஹ்ஷரில் அனைவரும் எழுப்புவேன் என்கிற மைதானம் கண்ணுக்கு தெரியல, அல்லாஹ்வின் அர்ஷ் நம்ம கண்ணுக்கு தெரியல.
அந்த அர்ஷின் வெளிச்சம் நம்ம கண்ணுக்கு தெரியல. அதனால கண்ணுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் மீது பற்று கொண்டு கிடக்கிறோம். கண்ணுக்கு தெரியாத இவற்றையெல்லாம் நம்புறோம், அது ஒரு பக்கம் இருக்கு, செத்தா பாத்துக்கலாம் அப்படிங்கிற மனநிலைமையோட பல பேர் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். இங்க வந்திருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இறைவன் பலவீனங்களை தாண்டி மறைவானவற்றை முழுமையாக நம்பி அதன் வழியில் நடக்கக்கூடிய ஆற்றலை இறைவன் தரட்டும். ஆமீன். ஆனா அல்லாஹ் கேள்வி கேட்கும் போது, எம்முடைய நபியை உங்களுக்கு அனுப்பி தந்து எப்படி வாழணுங்கிற வழிமுறையை கத்து தந்தா நீங்க எல்லாம் அந்த சட்டத்தை உடைச்சிட்டு வாழ்ந்திருக்கீங்களே, உங்களுக்கு நான் எப்படி பாவ மன்னிப்பு தருவது என்று அல்லாஹ் கேட்டால், ரசூல்லாவை பார்த்து அல்லாஹ் கேட்பான், நபியே உங்களுடைய வாக்கை இவங்க காப்பாத்தலையே, உங்களுடைய சொல்லை இவங்க காப்பாத்தலையே, உங்களுடைய சட்டத்தை இவங்க பேணி நடக்கலையே, உங்களுடைய பேச்சை கேட்டு இந்த மக்கள் மகர் என்கிற சட்டத்தை பாதுகாக்கலையே, இவங்களுடைய பாவங்களை நான் எப்படி மன்னிப்பதுன்னு ரசூல்லாட்ட கேட்டால் ரசூல்லா என்ன சொல்லுவாங்க? ரசூல்லா என்ன சொல்லி பரிந்துரை செய்வாங்க? யா அல்லாஹ், என்னுடைய உம்மத் நான் சொன்னதுக்காக இதெல்லாம் செய்தார்கள், நான் சொன்னதுக்காக இதெல்லாம் காப்பாத்துனாங்க, நான் சொன்னதுக்கெல்லாம் கேட்டு இந்த மக்கள் இந்த சட்டங்களை எல்லாம் பின்பற்றினாங்க, நான் சொன்னதுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, அதனால இவங்க பாவங்களை எல்லாம் மன்னிச்சு சொர்க்கத்தை தருவாயாக அப்படின்னு கேட்பாங்க. அப்படிதான் சொல்லி கொடுத்துருக்காங்க நமக்கு. நம்ம தான் இப்ப சொல் பேச்சு கேட்கலையே, இப்ப ரசூல்லா என்ன சொல்லி கேட்பாங்க? இன்னைக்கு இந்த இடத்துல இருந்து நியத்து வைங்க, இனிமேல் எங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய திருமணங்கள் மகர்படிதான் நடக்கும். கல்யாண பொண்ணு சொல்லணும், எங்கள் ரசூல் சொன்னதை மீறி அம்மா வீட்டுல இருந்து நான் எதையும் எடுத்துட்டு வர மாட்டேன்னு கல்யாண பொண்ணு சொல்லணும். கல்யாண பொண்ணோட அம்மா சொல்லணும், ரசூல் சொன்னதை மீறி நான் எதையும் உனக்கு ஒரு குண்டுமணி தங்கத்தை கூட கொடுக்க மாட்டேன்னு அம்மா சொல்லணும். மாமியார்ன்ற கேரக்டர் வந்து சொல்லணும், எங்கள் ரசூல் சொன்னதை மீறி ஒரு குண்டுமணி தங்கத்தை கொண்டு வந்தாலும் நீ வீட்டுக்குள்ள வர்றதுக்கு அனுமதி கிடையாதுன்னு மாமியார் சொல்லணும். உங்க தங்க மகளுக்கு நீங்க எவ்வளவு வேணாலும் போட்டுக்கிறீங்க, அதை பத்தி எங்களுக்கு ஒண்ணும் இல்லை அப்படி பேசக்கூடாது. இது நேரடியா கேட்கறத விட மோசமானது. உள்ளத்தில் ஒளித்து வைக்கும் வஞ்சனை. உங்க தங்க மகளுக்கு நீங்க ஏதாவது செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு வருஷம் கழிச்சு செய்யுங்க, கல்யாணத்தின் பொருட்டு எதுவும் செய்யாதீங்கன்னு மாமியார் சொல்லணும். இப்படி மூணு பெண்களும் சேர்ந்து மகரை காப்பாற்ற முடிவெடுத்தால் ரசூலின் சட்டத்தை பேணி பாதுகாத்த சமுதாயம் என்ற சிறப்பு நமக்கு கிடைக்கும். அந்த சிறப்பின் பொருட்டு நம்ம ஊர் பாதுகாக்கப்படும். அந்த ஊர் பாதுகாக்கப்படும் போது ஒவ்வொரு சமுதாய குற்றமும் மாறும். அப்பத்தான் நம்ம சொல்லலாம், நாங்கள் உயிரினும் மேலாக எங்கள் நபியை நேசிக்கிறோம். ஏன்? அதை கடைபிடிக்கிறது ஒன்றும் அவ்வளவு ஈஸி கிடையாது. நிறைய பிரச்சனை வரும், நிறைய பஞ்சாயத்து வரும், நிறைய சமுதாய சிக்கல்கள் வரும், நிறைய இஷ்யூஸ் வரும். அவ்வளவு சாதாரணமாக எல்லா சட்டத்தையும் கடைபிடிக்க முடியாது. கொஞ்சம் கஷ்டப்படணும், சிலவற்றை இழக்கணும், ஈகோவை விட்டு கொடுக்கணும், கௌரவத்தை விட்டு கொடுக்கணும், சோசியல் ஸ்டேட்டஸை விட்டு கொடுக்கணும், சொந்த பந்தங்கள் ஏசுவாங்க அவங்கள விட்டு கொடுக்கணும், எங்கள் நபி தான் எங்களுக்கு முக்கியம்னு சொல்லணும், எங்கள் நபிகளார் எங்களுக்கு கொடுத்த சட்டம் தான் எங்களுக்கு உயிரினும் மேலானதுன்னு சொல்லணும். அப்ப நிறைய விஷயத்தை விட்டு கொடுக்க வேண்டி வரும், சில விஷயங்களை பிரிய வேண்டி வரும், சில இழப்புகள் வரும். பரவாயில்லை, ரசூலுக்காக வாழ முடியுமா? சமுதாயத்துக்காக வாழ முடியுமா? நாளைக்கு அல்லாஹ் கேட்பான், நீ அவனுக்கு தானே பயந்த, அவன்கிட்டே போய் கேளு. நீ உன் வீட்டுக்காரருக்கு தானே பயந்த, உன் மாமனாருக்கு தானே பயந்த, உன் குடும்பத்துக்கு தானே பயந்த, என்னை விட நீ அவங்களுக்கு தானே பயந்த, போ போய் கேட்டு வாங்கிட்டு வா, நன்மை அவங்கள்ட்டே கேட்டு வாங்கிட்டு வான்னு சொன்னால் ஏதாவது நடக்குமா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டானே, பிரயோஜனப்பட மாட்டார்கள். அற நன்மையை யார் யாருக்கும் தருவதற்கு பிரயோஜனப்பட மாட்டார்கள். ரசூல்லா மட்டும்தான் வந்து பரிந்துரை செஞ்சாகணும்னு தெளிவா சொல்லியாச்சு. இதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியல, ஆனால் இதெல்லாம் நடக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் நடக்கும்னு நம்புனா முஸ்லீம், இல்லைன்னா இல்லை, அவ்வளவுதான். மற்றவர்களுக்கும் நமக்கும் இருக்கிற ஒரே வித்தியாசம், நாங்கள் கண்ணால் பார்க்கவில்லை, ஆனால் மறைவானவற்றின் மீது நம்பிக்கை கொள்கிறோம் அப்படின்னு சொன்னா முஸ்லீம், இல்லைன்னா இல்லை. அந்த நம்பிக்கை கொள்ளணும் முடிவு பண்ணிட்டா முழுசா நம்பிக்கை கொள்ளணும். ஆஹ் நான் எவ்வளவு படிச்சிருக்கேன் தெரியுமா? நான் எவ்வளவு டிகிரி முடிச்சிருக்கேன் தெரியுமா? நான் எத்தனை ஐடி கம்பெனில வேலை செஞ்சிருக்கேன் தெரியுமா? நான் ஒரு அந்நிய ஆணோடு தனியாக பயணிப்பேன் அப்படின்னு சொன்னா அது ஹராம், ஹராம் தான். நான் ஒரு அந்நிய ஆணோடு சாட்டிங்ல இருப்பேன், நான் நெருப்பு மாதிரி நீ ஆயிரம் சொல்லலாம், ஹராம் ஹராம் தான். எவ்வளவு படிச்சாலும், எவ்வளவு நாகரிகம் வளர்ந்தாலும், எவ்வளவு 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 பெரிய முன்னேற்றங்களை கண்டாலும் ரசூல்லா சொன்னதை மீறி நடந்தா ஹராம் ஹராம் தான், அதுக்குரிய கூலி நரகம் தான் அப்படின்னு குர்ஆன் எச்சரிக்கை செய்து அப்படின்னா நாம் நம்பிக்கை கொண்டால் முழுமையா நம்பிக்கை கொண்டோம். நரகத்துல யாருடைய எண்ணிக்கை அதிகமாக இருப்பதாக ரசூல்லா சொன்னாங்க? பெண்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருப்பதாக சொன்னார்கள். அப்ப எல்லா பெண்களும் கேட்டாங்க, இது சொல்லும் போது நாங்க எப்படி இதுல இருந்து பாதுகாப்பு பெற்றுக்கிறது? அப்போ ரசூல்லா சொல்லி கொடுத்தாங்க, நிறைய நிறைய தான தர்மம் செய்யுங்கள். மனிதர்கள் பலவீனமானவர்கள் தான், ஆனா அடுத்தவனோட குறையை கேட்டு கஷ்டத்தை கேட்டு நம்ம தான தர்மம் செய்யணும்னு மனசு வந்துட்டா நம்முடைய உள்ளம் தூய்மையாகும், நம்முடைய உள்ளம் பரிசுத்தமாகும். அந்த உள்ளம் பொய் பேசாது, அந்த உள்ளம் புறம் பேசாது, அந்த உள்ளம் அடுத்தவன் சொத்துக்கு ஆசைப்படாது, அந்த உள்ளம் விசாலப்படும், அந்த உள்ளம் கஞ்சத்தனமா இருக்காது, அந்த உள்ளம் கேலி பேசாது, அந்த உள்ளம் டப்ஸ்மாஷ் செய்யாது, அந்த உள்ளம் அடுத்தவர்களை திட்டமிட்டு அசிங்கப்படுத்தாது, அந்த உள்ளம் விபச்சாரம் செய்யாது, அந்த உள்ளம் கொலை செய்யாது, அந்த உள்ளம் கொள்ளை அடிக்காது, அந்த உள்ளம் அடுத்தவர்களுடைய கண்ணியத்தை கெடுக்காது. தான தர்மங்கள் செய்கிற மனசு வரும்போது தியாகம் செஞ்சாதான் தான தர்மம் செய்ய முடியும். அப்படி விசாலப்பட்ட உள்ளமாக இருக்கிற போது நமக்கு என்ன நன்மை நடக்குது, அல்லது எதிரில் நம்ம யாருக்கு கொடுக்கிறோம் அவங்களுக்கு நன்மை நடக்குதான்னு கேட்டா நமக்கு தான் நன்மை நடக்கும். நாம் பரிசுத்தமாவோம், நாம் தூய்மையாவோம், நாம் விசாலப்பட்ட மனசு கொள்வோம். இதெல்லாம் நடந்தாதான் நீங்கள் நாங்கள் அல்லாஹ்வை நெருங்க முடியும். விசாலப்பட்ட மனசு இல்லாம அல்லாஹ்வை நெருங்க முடியாது, அல்லாஹ்வை உணர முடியாது. அவன் பிடரி நரம்புக்கும் பக்கத்தில் இருக்கிறான் என்பதை ஒவ்வொரு அத்தாட்சியிலும் தந்து கொண்டே இருப்பான். அதை விளங்கிக்கணும் அப்படின்னா நம்முடைய உள்ளம் தூய்மை அடையணும். நம்முடைய உள்ளம் எப்ப தூய்மை அடையும்? அதிக அதிகமாக தான தர்மம் செய்யும் போது தூய்மை அடையும். யாருக்கு தான தர்மம் செய்யணும்?
உங்க காதுல வந்து செய்தி விழும், இன்னார் கஷ்டப்படுறாங்க, இன்னார் கஷ்டப்படுறாங்க, இன்னார் கஷ்டப்படுறாங்க. அப்ப அதிக அதிகமாக தான தர்மங்கள் செய்யக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும். நானே மூணு வேளை கஞ்சிக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், ஆனாலும் என்னுடைய ஒரு வேளை உணவை இன்னொரு ஏழைக்கு நான் பகிர்ந்து கொடுக்கிறேன்னு நினைக்கிறது ஈமானில் உயர்ந்த வகை. இந்த இம்மையினுடைய அலங்காரத்தில் மூழ்கி நம்முடைய கபூரை நாம் இருட்டாக்கி கொள்ளக்கூடாது. இந்த இம்மையில் எவ்வளவு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அவ்வளவு தான தர்மங்கள் செய்தால் நம்முடைய உள்ளம் அவ்வளவு அவ்வளவு விசாலப்படும், தூய்மையாகும். உள்ளம் அவ்வளவுக்கு அவ்வளவு தூய்மையாகி அவ்வளவுக்கு அவ்வளவு விசாலப்பட்டால் அவ்வளவுக்கு அவ்வளவு அல்லாஹ்வை நெருங்க முடியும், நம் படைத்தவனை நெருங்க முடியும். நம்ம எல்லாரும் அல்லாஹ்வை நேசிக்கிறோம், அது ஒண்ணும் பெரிய விஷயம் கிடையாது. அல்லாஹ் யாரை நேசிக்கிறான்? அல்லாஹ் யாரை நேசிக்கிறான்? அல்ஹம்துலில்லாஹ். அப்படி அல்லாஹ் நேசிக்கக்கூடிய தன்னுடைய நல்லடியார்களை அல்லாஹ் ஒரு இடத்துல கொண்டு போய் வைப்பான். அவர்களை கொண்டு பலவேறு நற்காரியங்களை இந்த உலகத்துக்கு செய்வான். அது மிகப்பெரிய சோதனையின் பாதையாகத்தான் இருக்கும். ஆனால் அல்லாஹ் நேரடியாக உதவி செய்வான். அப்ப இங்க இருக்க ஒவ்வொருத்தருக்கும் அப்படி ஒரு பேராசை இருக்கணுமா இல்லையா? அல்லாஹ் நேசிக்கக்கூடிய இடத்துக்கு நம்ம போகணும்ல, அப்படி ஒரு வாழ்க்கையை நம்ம வாழணும் இல்ல. இங்க இருக்க எல்லாருக்கும், நமக்கு எல்லாருக்கும் அப்படி ஒரு பேராசை உண்டு. நான் நேசிக்கிறேன் அல்லாஹ்வை, அல்லாஹ் என்னை நேசிக்கக்கூடிய இடத்துக்கு நான் போகணுமே. அதுக்குத்தான் ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்தாங்க, அதிக அதிகமாக தான தர்மங்கள் செய்யணும். அதிக அதிகமாக தான தர்மங்கள் செய்வதோடு நன்மையை விதைக்கவும் தீமையை தடுக்கவும் நம்ம வேலை செஞ்சுக்கிட்டே இருப்போம். அது விசாலப்பட்ட உள்ளத்தினுடைய இன்னொரு முகம். அந்த விசாலப்பட்ட உள்ளம் சும்மா இருக்காது. நன்மையை விதைக்கவும் தீமையை தடுக்கவும் மிக அதிக அளவில் கடுமையாக போராடும் அந்த உள்ளம்.